அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். வணிகவியலில் எட்டாவது அத்தியாயம் இந்திய பத்திர மற்றும் மாற்றகங்கள் வாரியம் செபி. இந்த பாடத்தில் குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். செபி பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நான்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, செபி பற்றிய சிறு குறிப்பு வரைக. செபி பற்றிய சிறு குறிப்பு வரைக. நமது மூலதன சந்தையை ஒழுங்குபடுத்தவும் கட்டுப்படுத்தவும் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட உயர் அமைப்பு இந்திய பத்திரம் மற்றும் மாற்றகங்கள் வாரியம் செபி ஆகும். நமது மூலதன சந்தையை ஒழுங்குபடுத்தவும் கட்டுப்படுத்தவும் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட உயர் அமைப்பு இந்திய பத்திரம் மற்ற மற்றும் மாற்றகங்கள் வாரியம் செபி ஆகும். இந்த அமைப்பு இந்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் ஆண் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டில் சட்டமுறை அதிகாரம் பெற்றது. செபி மும்பையில் பாந்திரகுர்லா வளாகத்தின் வணிக மாவட்டத்தில் அதன் தலைமையகம் உள்ளது. இரண்டாவது வினா, செபியின் இரண்டு நோக்கங்களை எழுதுக. பங்குச் சந்தைகளை ஒழுங்குபடுத்துவது, முதலீட்டாளர் நலன்களை பாதுகாப்பது, உள்வழி வியாபாரத்தை சரிபார்க்க தேவையான நடவடிக்கைகள் எடுப்பது, இடைநிலையர்களின் நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுவது மற்றும் கண்காணிப்பது ஆகியன. செபியின் தலைமையகம் பற்றி குறிப்பு வரைக. மூன்றாவது வினா, செபியின் தலைமையகம் மும்பையில் பாந்திரா குர்லா வளாகத்தின் வணிக மாவட்டத்தில் உள்ளது. மும்பையில் பாந்திரா குர்லா வளாகத்தின் வணிக மாவட்டத்தில் உள்ளது. பிராந்திய அலுவலகங்கள் புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, அகமதாபாத்தில் உள்ளது. நான்காவது வினா, பல்வேறு அடையாள ஆதாரங்கள் யாவை? நிரந்தர கணக்கு எண் பேன் கார்டு, வாக்காளர் அட்டை ஓட்டர்ஸ் ஐடி, ஓட்டுநர் உரிமம் டிரைவிங் லைசன்ஸ், வங்கி செல்லேடு பேங்க் பாஸ்புக், வருமான வரி படிவங்கள், மின் கட்டண ரசீது, தொலைபேசி கட்டண ரசீது, மத்திய மற்றும் மாநில அரசு துறைகள் வழங்கிய புகைப்படம் ஒட்டிய அடையாளச் சான்றிதழ். நன்றி மாணவர்களே.